ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 8/8/2025 முதல் 7/10/2025 வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பெயர்ச்சி. எப்பவுமே ராசியில வரக்கூடியது ஒரு பெயர்ச்சி, இந்த நட்சத்திர சஞ்சாரம் அது ஒரு பெயர்ச்சி. ஏன்னா நட்சத்திர சஞ்சாரம்ங்கிறது ஒரு இதுதான். அந்த வகையில இந்த உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் இந்த புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். எங்க? சுகஸ்தானத்துல, 4ஆம் இடத்துல. கண்டிப்பா உங்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஏன்னா எப்பவுமே 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் பரவாயில்லை, ஓரளவுக்கு ஒரு சூப்பரான இடம் தான் சொல்லணும். அப்போவே ஒரு டேர்னிங் பாயிண்ட்லாம் இருக்குது. ஆனால் என்ன, ஜென்மராசியில் கொஞ்சம் சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்கள்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு உழைக்கிறீங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகலை. வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம். அதே மாதிரி சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்குண்டான ஒரு வங்கி கடன் உதவி, பர்சனல் லோன் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்தது, அதெல்லாம் லைட்டாக ஸ்லைட்டாக விலகும். ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒரு திட்டம் போடுவீங்க. எப்போவுமே மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் குழப்பவாதிகள் அப்படின்னாலும் திட்டம் போடுவீங்க, அற்புதமாக இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. அந்த திட்டத்துலலாம் ஒன்றும் இதுவே இல்லை. ஏன்னா இந்த மீனராசி அப்படிங்கும்போதே பூரட்டாதி 4ஆம் பாதம் தான், அடுத்தது உத்திரட்டாதி முழு, அடுத்தது ரேவதி முழு நட்சத்திரம். அந்த வகையில் இந்த குரு பகவான் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். குரு பகவானோட பார்வை என்றைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். 5ஆம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார். அஷ்டமராசியை குரு பார்த்தாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடி 7ஆம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். ஏன்னா ஜீவனஸ்தானம் உங்களுக்கு வந்து அந்த ஜீவனத்துக்கு உண்டான அதிபதியே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் தான், குரு பகவான் தான். ஸோ ஜீவனம் விருத்தி அடையும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம், ஜீவனம், உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே. அதுமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியான ஒரு சூழல், பரவாயில்லைங்கிற மாதிரி ஓடும். அதாவது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு பரவாயில்ல, ஏதோ சர்வை பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டுருக்கோம். அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தை குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக பார்க்குறார். இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வையும் விழருது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு விரயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அற்புதம் அப்படின்னா இந்த சுப செலவுகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதேமாரி இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதுனால சமூகத்தில் உங்களோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கொஞ்சம் கௌரவம் அதெல்லாம் கொஞ்சம் உயரும். ஒரு சந்தோஷம். உங்களை பார்த்து எல்லாருமே கொஞ்சம் ஒரு இதுவாக நினைப்பா, மதிப்பு மரியாதையோட உங்களை பார்த்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன பரிகாரம்ங்கிறது பெரிய அளவில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் 4ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது ஒரு சில நன்மைகளை கொடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சித்தர் பெருமக்களின் வழிபாடு கண்டிப்பாக எங்கேயாவது சித்தர் கோவில் இருந்துன்னா போயிட்டு வந்துருங்க. அவங்கவுங்க ஏரியாவில் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு சித்தர் இருப்பார். அந்த சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேறும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஒரு அருமையான முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.